த்ரிஷா அவர்கள் விஜய்க்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கூறிய ஒரு செய்தி மிகப்பெரிய வைரல் ஆகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சுன்னு ஒரு பக்கம் புரளி கிளம்பிக்கிட்டு இருக்கு.
ஒரு அரசியல் முதிர்ச்சி பெற்ற ஒரு மனிதராக அடையாளம் தெரிந்தால்தான் மக்கள் அவரை ஏற்று ஏற்றுக்கொள்வார். ஒரு சினிமாக்காரர் செய்தி போட்டால் ஒரு ஒரு பத்து லட்சம் பேர் பார்த்துறான். அரசியல் தலைவன் சொன்னால் பத்தாயிரம் கூட பார்க்க மாட்டாங்க. இன்னைக்கு எடப்பாடி சொல்லுவது, ஸ்டாலின் சொல்லுவது, திருமாவளவன் சொல்றது, கம்யூனிஸ்ட் பாலகிருஷ்ணன் சொல்றது மக்கள்கிட்ட அதிகமாக ரொம்ப லேட்டாக போகுது. விஜயும் சீமானும் சொல்றது உடனே ரீச் ஆயிடுது. ரெண்டு பேரும் சினிமா கேரியரோடு உள்ள ஒரு அரசியல் தலைவர்கள். மக்கள் சரியா இருந்தான்னா பதவிங்கிறது மிக சாதாரண விஷயம். சீமானுடைய அரசியல் என்னன்னு கேட்டீங்கன்னா, சீமா திட்டமிட்டு நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கல. ஈழ பிரச்சனை முடிஞ்சு போச்சு. ரெண்டு திராவிட இயக்கத்தையும் மக்கள் வெறுக்கிறான். நீங்க விழுந்த எட்டு பர்சன்ட் ஓட்டு எப்படி விழுதுன்னு நினைக்கிறீங்க? திமுக அண்ணா திமுக வேண்டாம்னு நினைக்கிறவன் இந்த இளைஞர்கள், உங்க மாதிரி இளைஞர்கள்லாம் சீமானுக்கு போடுறான். அதுதான் விஷயம், வேற ஒண்ணுமே இல்லை. சீமான் ஒரு விபத்துல தலைவராக்கப்பட்டவர்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
விஜய் அவர்களை சுற்றி தான் ஏகப்பட்ட சர்ச்சைகள் தொடர்ந்து எழுந்துக்கிட்டே இருக்கு. குறிப்பாக அவருடைய அரசியல் வருகை அறிவிப்புக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய சர்ச்சைகள் புதுசு புதுசாக எழுந்துக்கிட்டே இருக்கு சார். குறிப்பாக இப்போது த்ரிஷா அவர்கள் விஜய்க்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கூறிய ஒரு செய்தி மிகப்பெரிய வைரல் ஆகியிருக்கு. விஜய் அவர்கள் த்ரிஷாவை கூட்டிகிட்டு வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் சென்றாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சுன்னு ஒரு பக்கம் புரளி கிளம்பிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க? குறிப்பாக இந்த பொலிட்டிக்கல் என்ட்ரிக்கு அப்புறமா இந்த சர்ச்சைகள்லாம் எழுகிறத எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, விஜயை பொறுத்தவரை ஒரு அரசியல் முதிர்ச்சி பெற்ற ஒரு மனிதராக அடையாளம் தெரிந்தால்தான் மக்கள் அவரை ஏற்று ஏற்றுக்கொள்வார்கள். ஏன்னா எம்ஜிஆரை விட ஒரு நடிகர் உலகத்திலேயே ஆட்சியை பிடிப்பதற்கு ஒரு மிக சாதாரணமாக எளிமையாக அவ அவரிடம் அரசியல் போய் சேர்ந்தது. அதாவது அண்ணா அண்ணாவை விட எம்ஜிஆருக்கு அறிமுகம் ஜாஸ்தி. அண்ணா தான் அந்த கட்சியினுடைய தலைவர். ஆனால் அண்ணாவை தெரியாது, எம்ஜிஆரை தான் தெரியும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம்னு எவனும் சொல்ல மாட்டான். என்ன சொல்லுவான்? எம்ஜிஆர் கட்சிக்குவான். அப்போது அண்ணா அதுக்கு பிறகு யூட்டேன்னு அடிக்கிறார். அண்ணா ஒரு முறை அறுபத்தி ரெண்டில் அப்போ வந்து அவர் சாதாரண நபர், வத்தலக்குண்டுக்கு ஒரு கூட்டத்துக்கு போகிறார். அப்படி கூட்டத்துக்கு போகும்போது ரயிலில் போய் கொடரோட்டில் இறங்கிட்டார். அன்றைக்கெல்லாம் பஸ்ஸு வசதி, கார் வண்டி வாகன வசதியெல்லாம் இல்லை. அப்போ இவரை காரில் வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்காக வத்தலக்குண்டுலேருந்து கொடரோடு வந்து கூட்டிகிட்டு வத்தலக்குண்டு போகணும். கார் பழுதாக போச்சு அங்கேயே. அன்றைக்கெல்லாம் பெரிய வசதியான வீட்டில் தான் ஒரு அம்பாசிடர் கார் வச்சுருப்பான்.
ம், ம்.
அப்போ அது பழுதாக போச்சு. அண்ணா பார்க்குறாரு, கூட்டத்துக்கு போய் ஆகணும். கூட்டம் எப்படி எப்போ கூட்டம் ஆறு மணிக்கு மேடையில் இருக்கணும். இவர் தடுமாறுறாரு, தடு தடுமாறுறாரு, வண்டி வாகனம் அங்கே ஒன்றுமே இல்லை. அப்போ ஒரு லாரி போகுது. அண்ணா லாரியில் அடிக்கடி பயணம் பண்ணக்கூடியவர். எப்படின்னா சென்னைக்கு லாரி, காஞ்சிபுரத்துலேருந்து சென்னைக்கு லாரியில் தான் வருவார், போக்கு லாரியில், பஸ் இல்லாத காலத்தில். அதே போல் போய் காஞ்சிபுரம் போகணும்னா லாரியில் ஏறி தான் போவார். அப்போ லாரிக்காரன்ட்ட போய் என்ன ஒரு கூட்டத்துக்காக வந்தேன், என்ன ஒரு பேச்சாளர் என்னை கொண்டு வத்தலை கொண்டு விட்டுருன்னு அந்த லாரி டிரைவர்கிட்ட கேட்குறாரு. அப்போ லாரி டிரைவர் என்ன கட்சியா நீ அப்படின்னு கேட்குறான். இந்த மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு எனக்கு தெரியல. அப்படி எம்ஜிஆர் ஒரு எம்ஜிஆர் கட்சியான்னு கேட்குறான். யாரை? அண்ணாவை. ஆமாம் அப்படின்னு சொல்கிறார். அப்போ தான் அவர் அதிர்ச்சி ஆயிடுறாரு. திராவிட முன்னேற்ற கழகம்னா எம்ஜிஆர் கட்சின்னு பதிவாயிருக்கு. அப்போது ஆமாம் எம்ஜிஆர் கட்சி தான். எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுப்பியா? என்ன சத்தியம்? நான் இப்போ தான் லோடு கீடு எடுத்துகிட்டு ஏதாவது ஆறு மாதத்துக்கு ஒருக்க மூணு மாதத்துக்கு ஒருக்க சென்னை வருவேன். வரும்போது எம்ஜிஆரோட எனக்கு ஒரு போட்டோ எடுக்கணும். அதை நீ இப்போ எடுத்துறேன்னு சொன்னீங்கன்னா நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன். அப்போ அவர் பார்க்குறாரு, நீ என்னை கூட்டிகிட்டு போனால் தான் நான் கூட்டத்துக்கே போக முடியும், அதனால் நான் தான் உனக்கு சத்தியம் பண்ணி கொடுக்கணும், ஆ நீ எனக்கு சத்தியம் பண்ணி கொடு அப்படிங்கிற. அப்போ காரில் ஏறி லாரியில் ஏறி கூட்டிகிட்டு போய் விடலாம். அப்போ அண்ணா அப்போ தான் யோசிக்கிறார், இந்த கட்சி சினிமா மூலம் தமிழகத்தினுடைய பட்டி தொட்டி எல்லாம் போய் சேர்ந்துருக்கு. அதனால தம்பி உன் தங்க முகத்தை காமி, இது அண்ணாவுடைய பிரபலமான வசனம். என்ன காரணம்னா மக்கள்கிட்ட அரசியல் கருத்துக்களை விட சினிமா நிறைய விஷயங்களை உடனே கொண்டு போய் சேர்த்துருது. இப்போ இன்னைக்கு நிலைமை ஒரு பெரிய சித்தாந்த பேச்சாளர்கள்லாம் முடிஞ்சு போச்சு. கருணாநிதியும் இல்லை, ஜெயலலிதாவும் இல்லை, இல்லை பேச்சாளர்களே இல்லை.
பேச்சாளர்களே இல்லை சார்.
ஆ கரெக்டு. அப்போது சினிமா கிளாமர் தான் இன்றைக்கி ஒரு டாமினேஷன் பண்ணுது. ஒரு சினிமாக்காரர் செய்தி போட்டால் ஒரு ஒரு பத்து லட்சம் பேர் பார்த்துட்றான். அரசியல் தலைவன் சொன்னால் பத்தாயிரம் கூட பார்க்க மாட்டேங்கிறான்.
ம்.
அரசியல் செய்தி பத்தாயிரம் பேருக்கு கூட போய் சேர்றது இல்லை. ஆனால் சினிமாக்காரன் செய்தி பத்து லட்சம் பேர் உடனே பார்த்துடலாம்.
ம்.
அப்போது மிக வேகமாக போய் சேர சேரக்கூடிய செய்தி எதுனா சினிமாக்காரன் செய்தி தான். இன்றைக்கி எடப்பாடி சொல்லுவது, ஸ்டாலின் சொல்லுவது, திருமாவளவன் சொல்கிறது, கம்யூனிஸ்ட் பாலகிருஷ்ணன் சொல்கிறது மக்கள்கிட்ட அதிகமாக ரொம்ப லேட்டாக போகுது. விஜயும் சீமானும் சொல்கிறது உடனே ரீச் ஆயிடுது.
ம்.
சீமானும் விஜய் ரெண்டு பேரும் சொல்றது, ஏன்னா ரெண்டு பேரும் சினிமா கேரியரோடு உள்ள ஒரு அரசியல் தலைவர்கள். நீங்கள் கள்ளக்குறிச்சி க கள்ளச்சாராய சாவு யார் யாரோ போனாங்க, விஜய் போனது ஒரு பெரிய செய்தியாக பார்க்கப்படுது.
ம்.
ச சமூக வலைதளத்தில் இளைஞர்கள் பூரா அதை என்ன பண்ணுறான், பகிர்ந்துக்கிறான். நிறைய கமெண்ட்ஸ் வருது, லைக்ஸ் வருது. இத்தனைக்கு விஜய் ஒரு ரூபா நூறுரூவா கூட கொடுக்கலங்க,
ம்.
பத்து பர்சே திறக்கலைங்க, மணி பர்சே திறக்கலை. ஆனால் ரசிகை அதை வந்து கொண்டாடுறான்.
ம்.
அப்போது என்ன காரணம்னா, சினிமா கவர்ச்சி தமிழ்நாட்டில் இன்னும் மறையலை. எம்ஜிஆருக்கு பின்னாடி ஜெயலலிதா. நீங்கள் ஒரு பெரிய சித்தாந்த கட்சி, பெரியார் பெரியார் வந்து ஒரு பெரிய சித்தாந்த கட்சி, தத்துவத்தை இந்த நாட்டுக்கு சொன்னவர். ஆனால் அவருடைய அரசியல், நீங்கள் அவர் வாழ்ந்த காலத்திலேயே அண்ணாவால் தோற்கடிக்கப்பட்டது. அப்படி தோற்கடிக்கப்பட்டதுக்கு அண்ணாவுக்கு பின்னணியில் இருந்தது யாரு? எம்ஜிஆர்.
ம்.
இந்த ஒரு சித்தாந்தம் எப்படி நாசமாக போச்சுன்னு பாருங்க. யாரால? இந்த எம்ஜிஆர் ஆள். எம்ஜிஆருக்கு எம்ஜிஆருடைய மறைவுக்கு பிறகு ஒரு சித்தாந்த தலைவர் கிடைக்கல. யார் கிடைச்சா?
ஜெயலலிதா.
ஆ, கரெக்டாக சொல்றீங்க.
ம்.
யாரு?
ஜெயலலிதா.
ஜெயலலிதா. அப்போ எம்ஜிஆரை வந்து கட்சியை ஒப்படைச்சிருக்கு, யார்கிட்ட ஒப்படைச்சிருக்கணும்? நெடுஞ்செழிக்கிட்ட ஒப்படைச்சிருக்கணும், எஸ்டிஸ்ட்ட ஒப்படைச்சிருக்கணும்.
ம்.
எல்லாமே ஒரு ஒரு தத்துவார்த்த தலைவர்கள்.
ம்.
ஆனால் கே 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 கிருஷ்ணசாமி இருந்தார், மன்ற பத்திரிகை நடத்தினார், கனியூர் குடும்பம்னு சொல்லுவாங்க. அவருக்கெல்லாம் அந்த அந்த வாய்ப்பு வழங்கப்படவில்லை. யாரை ஜெயலலிதா போய் எங்கே பிடிச்சிட்டு வர்றாரு? எம்ஜிஆர் ஹைதராபாத்தில் இப்படி சினிமாவில் பிடிச்சிட்டு வர்றாரு.
சினிமா. ம்.
இதை கொண்டு போய் சேர்த்து விட்டது யார்? இன்னொரு சினிமாக்காரர். யார்? சோ இதை பேசுகிறது மணியன். அப்போ இந்த மக்கள் மிக எளிமையாக சினிமா கவர்ச்சியில் விழுந்துருவான். இதுதான் முதலமைச்சர் நாற்காலிக்கு மிக போற ஈஸியாக போற வழி. அண்ணா சொல்றாரு, நாங்களெல்லாம் முதலமைச்சர் நாற்காலிக்கு மிக எளிமையாக வந்துடலைங்கிறார். நாங்கள் வருகிற வழியிலே வண்ண வண்ண பூக்கள் பூத்து குலுங்கி வாசத்தோடு எங்களை வரவேற்று விடவில்லை. அடி உத கல் முள் கண்ணாடி எங்கள் உடம்பு பூரா ரத்த சகதியோடு இந்த நாற்காலிக்கு வந்தங்கிறார். காடுகளில் பயணம், மேடுகளில் பயணம், அவ்வளவு பிரச்சனை சந்திச்சோங்கிறார். ஆனால் எம்ஜிஆர் இருந்தே இவ்வளோ பிரச்சனை சந்திச்சிருக்கார். ஜெயலலிதாவுக்கு மிக எளிதாக அந்த நாற்காலியில் அமர முடிஞ்சுது. இப்போ இந்த சினிமா கவர்ச்சி இப்போ யாருக்கு வந்து நிற்கிது? விஜய்கிட்ட வந்து நிற்கிது. நீங்கள் அதிமுக அமைச்சர் பூரா என்ன சொல்கிறாங்க? எங்கிட்ட ஏன் விஜய் நாங்களும் கூட்டணி சேர போகிறோங்கிறாங்க. சீமா என்னங்கிறாரு? விஜயோட கூட்டணி திமுகவுக்கு விஜய் பெரிய வில்ல. இத்தனைக்கும் அரசியல் அரசியல் அரிச்சுவடியே தெரியாது விஜய். நான் நேரடியாக சொல்கிறேன். ஆ நீங்கள் திமுக ஒரு பேச்சாளர் இருக்கான்ல, அவங்ககிட்ட உட்கார்ந்து நேரடியாக விவாதம் பண்ணால் விஜய்க்கு ஓடி போயிடுவார். அவன் அவ்வளோ அரசியல் வச்சுருக்கான், தெரு அரசியல் சாக்கடை அரசியல்னு வச்சுருக்கான் அவன். ஆ மேடை பேச்சாளர் சைதை சாதிக்கு இருக்கார்ல, சைதை சாதிக்கு எந்த அரசியல் இருந்திருக்காரு? தெருவில் சாக்கடை அரசியல் இருக்குல்ல, சாக்கடை அள்ள மாட்டான் கவுன்சிலரு, போன போடுவார். ஆ ஏய் அள்ளுறியா இல்லையா, மக்களை தட்டிட்டு ஆர்ப்பம் வீட்டுக்கு வந்துடுவேன், ஓட்டு போட்டே இல்லையா? அவன் அந்த சைதாப்பேட்டை கவுன்சிலரு ஒரு மூவாயிரம் ஓட்டு நாலாயிரம் ஓட்டில் அவன் அந்த மாமன்ற உறுப்பினர் இருப்பார். ஆ அங்கே பைப்பில் தண்ணி வரல, உடனே தண்ணி வர்றதை ஏற்பாடு பண்ணுறியா இல்லையா? ஆ குடிநீர் வடிகால் வாரியத்துக்கு ஃபோன் பண்ணி நீ பேசி உடனே தண்ணி வரல, மூணு நாளாக மக்கள் குடத்தோடு இருக்கான், இல்லைன்னா நேராக நான் அவ்வளோ பேரும் கூட்டிகிட்டு நேராக குடம் காலி குடத்தோடு எங்கே வருவேன்? கார்பரேஷன் நீ இருக்கிற இடத்துக்கு வந்துடுவேன். இந்த அரசியல் யார் யார் பண்ணுவா? சைதை சாதிக்கு குஷ்புவை இழிவாக பேசினார்ல, அவர் பண்ண அரசியலை விஜய்க்கு தெரியுமான்னு தெரியும். தெரியுமா அந்த அரசியல்லாம்? தெரியாது. அப்போ அவன் அங்கே இருக்கிற சைதை சாதிக்கு அங்கே இருக்கிறவனுக்கு ஒரு ஐநூறு பேருக்கு ரேஷன் கார்டு வாங்கி கொடுத்துருப்பார். ஆ ஒரு இரநூறு பேருக்கு குழந்தைங்களுக்கு ஜாதி சான்றிதழ் எங்க இதை வாங்கி கொடுங்க, வாங்கி கொடுத்துருப்பார். நேராக போய் தாசில்தார்ட்ட போய் இதெல்லாம் விஜய்க்கு இப்படி இப்படிலாம் இருக்குன்னு தெரியுமா?
சார், அவர் இப்போதான் வந்து அரசியலுக்குள்ள நுழையிறாரு. அவருடைய கட்சி உட்கட்டமைப்பை மேம்படுத்துறதுக்கு இன்னும் சில நாட்கள் தேவைப்படும் இல்லையா? அதற்குள்ள இந்த மாதிரியான விமர்சனங்கள் எந்த விதத்துல நியாயமா இருக்கும்?
சார், பாண்டிச்சேரி இப்போ சிஎம்மாக இருக்கார் ரங்கசாமி, காங்கிரஸில் இருக்கார்.
ம்
காங்கிரஸில் அவர் முதலமைச்சர் வேட்பாளர். அது வந்து அவருக்கு உறுதியாக முதலமைச்சர் வேட்பாளர் நான் தான் அப்படின்னு காங்கிரஸ் சொல்ல மாட்டேங்குது. நாராயணசாமியை அங்கே வில்லனாக வந்துட்டார். காங்கிரஸ் அன்னைக்கே உடைக்கிறார்.
ம்
நல்லா கேட்டுங்க, காங்கிரஸை அப்பவே உடைக்கிறார். பத்து லட்சம் மக்கள் தான் பாண்டிச்சேரியில் மொத்தம், காரைக்கால், பா பாண்டிச்சேரி, மாகி, ஏனா அன்னைக்கே உடைக்கிறார். உடைச்சிட்டு என்ஆர் காங்கிரஸ்னு வைக்கிறார். ஆ ரங்கசாமி காங்கிரஸ்ன்னு வைக்கிறார். வச்சு அங்கே உள்கட்டமைப்பும் இல்லை, வார்டும் இல்லை, வார்டு கவுன்சிலரும் இல்லை, ஒன்றியம் நகரமே இல்லை, சிஎம் ஆயிட்டார். அப்போது மக்கள் சரியாக இருந்தான்னா பதவிங்கிறது மிக சாதாரண விஷயம். ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் விஜய்க்கு அரசியலை நீங்கள் இப்போ சீமானுடைய அரசியல் என்னன்னு கேட்டிங்கன்னா, சீமா திட்டமிட்டு நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கலை. ஈழ பிரச்சனை முடிஞ்சு போச்சு. ரெண்டு திராவிட இயக்கத்தையும் மக்கள் வெறுக்கிறான். இன்றைக்கி விழுந்த எட்டு பர்சன்ட் ஓட்டு எப்படி விழுதுன்னு நினைக்கிறீங்க? திமுக அண்ணா திமுக வேண்டான்னு நினைக்கிறவன் இந்த இளைஞர்கள், உங்கள் மாதிரி இளைஞர்கள்லாம் சீமானுக்கு போடுறான். அதுதான் விஷயம், வேறு ஒன்றுமே இல்லை. சீமான் ஒரு விபத்தில் தலைவராக்கப்பட்டவர். அதே போல தான் விஜயம் ஒரு மாபெரும் விபத்தில் தலைவராய் வர்றார்.
உங்களோட நேரத்தை பயன்படுத்தியமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.